அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வாலிஹி வாஸ்ஹபி அஜ்மயின். அந்த நாலாம் பாடம் பார்த்துட்டு இருந்தோம். அதோட வீடியோ நின்றதுனால அந்த கடைசி எண்டு மட்டும் சொல்லலை, அதை இப்போ சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து ஹரக்கத் போடணும், சரிங்களா? இது இது ஹாமிதுங்கிறது முன்சரிப் அப்படி தானே, அதை போடணும். அதான் அங்கே கொடுத்துருக்கு. இக்கரப்படி வக்குத்து எழுது, மேலே பற்றி சரி செய்து, அவாஹிரில் களிமாத்தி வார்த்தைகளுடைய கடைசியை சரி செஞ்சு படி இன்னும் எழுதுன்னு கொடுத்துருக்கு. அப்போ ஹாமிதுன் ஜைனபூன் போடணும். இதுதான் நீங்கள் ஃபுல்லும் சரி பண்ணணும், சரிங்களா? அப்புறம் இந்த நாலாம் பாடத்தில் ஒன்றாம் பகுதி என்ன, இந்த பே அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் உள்ள முதல் பகுதி அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இந்த தமிழில் வந்து கேன்னா ஒன்று அப்படி சொல்லுவாங்களே, கடலை உருண்டையே அப்படின்னு டென்த்தில் வரும்ல, அந்த மாதிரி தான் இந்த பேனா ஒன்று, ஒன்றாம் பகுதி. அல் பைத்து வீடு, மினல் பைத்தி வீட்டின் வீட்டிலிருந்து. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஜருடைய எழுத்துக்கள் வந்து மொத்தம் ஏழை சொல்லிட்டேன். அதில் உள்ளது தான் என்னது இந்த மின்னும். முந்தைய பாடத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாராளமாக தெரிய வரும், சரிங்களா? அல் மஸ்ஜிது பள்ளிவாசல், இலல் மஸ்ஜிது பள்ளிவாசலின் பக்கம். அல் முதர்ரிசு ஆசிரியர், மின் ஐன அன்த நீ எங்கிருந்து வருகிறாய். இந்த ஐன அப்படிங்கிறது வந்து லர்ஃபுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி மபுனி என்ன, அதே மாதிரி அன்தங்கிறதும் லமீர்கள் எல்லாமே மபுனிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீ எங்கிருந்து வருகிறாய், இதில் வந்து இதுதான் முபுததா. மின் ஐனங்கிறது தான் ஹபர், சரிங்களா? மின் ஐனங்கிறது தான் ஹபரி, இது ஜாரி மஜ்ரூருன்னு போடணும், சரிங்களா? முஹம்மது சொல்கிறான் அனமினல் யாபானி, நான் வந்து ஜப்பான்ல இருந்து வரேன். மின் ஐன அம்மாருன், அம்மார் எங்கிருந்து வருகிறான்? முஹம்மது சொல்கிறான் ஹுவ மினஸ் சீனி, அவன் சைனாவிலிருந்து வருகிறான். அல் முதர்ரிஸ் ஒமின் ஐன ஹாமிதுன், ஹாமித் எங்கிருந்து வருகிறான்? முஹம்மது பதில் சொல்கிறான் ஹுவ மினல் ஹிந்த், அவன் இந்தியாவிலிருந்து வருகிறான். அல் முதர்ரிஸ் ஐன அப்பாசுன், அப்பாஸ் எங்கிருந்து வருகிறான்? முஹம்மது ஹரஜ வெளியேறிவிட்டான்னு சொல்லி சொல்கிறான். அல் முதர்ரிஸ் ஆசிரியர் கேட்கார், ஐன தகப எங்கே சென்றான்? முஹம்மது பதில் சொல்கிறான் தகப இலல் முதிரி, தலைமையாசிரியரின் பக்கம் சென்றான். அல் முதர்ரிஸ் கேட்காரு ஐன தகப அலியுன், அலி எங்கே சென்றான்? முஹம்மது பதில் சொல்கிறான் தகப இலல் மிர்ஹாலி, அவன் பாத்ரூமின் பக்கம், அதாவது டாய்லெட்டின் பக்கம் சென்றான். இப்போ இந்த ஃபைல் புதுசாக வந்திருக்குல, இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நாலாம் படத்தில் உள்ள ஒன்றாம் பகுதி என்ன, லைனை சொ ஐனை சொன்னேன்னா லர்ஃப் அப்படின்னு, இன்னும் அது மபினின்னு சொன்னேன். இப்போ அதில் வந்து ஹரஜ வெளியேறிவிட்டான், தகப சென்றான் இருக்கா, அது அதெல்லாம் என்னது ஃபைல் வினைச்சொல், புரிஞ்சுட்டிங்களா? இப்போ நல்லா கவனிக்கணும்னா செயல் என் செயல் என்பது வந்தால் கண்டிப்பாக செய்தவன் ஒருத்தன் இருப்பான். எந்த செயலுமே என்ன செய்யாது, தன்னால் நடக்காது. அப்படிதானே? ஃபேல் வந்தால், அதான் சொல்கிறேன், ஃபேல் வந்தால் ஃபாயில் கண்டிப்பாக வரும். ஃபேல் வந்தால் எப்படி ஃபாயில் வரும்? ஃபாயில்னால் அந்த செய்தவன் தான். அந்த செய்தவனை தான் அரபியில் நம்ம ஃபாயில்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஃபாயில்னால் செய்யக்கூடியவன் அர்த்தம். சரிங்களா? ஃபாயில்னால் என்னது? செய்யக்கூடியவன் அர்த்தம். இப்போ அந்த ஃபாயில் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னு சொன்னால் மூணு ஸ்டெப்பில் வரும். சரிங்களா? அந்த ஃபாயில் எப்படிலாம் வரும் அப்படின்னு கேட்டால் மூணு ஸ்டெப்பில். இப்போ பாருங்கள், ஃபாயில் என்பது எப்படிலாம் வரும்னா துவாஹிருன் வெளிப்படையாக வரும், ஏன்னா பாரிசுன் ஒட்டி கொண்டு வரும், முல்மருன் மறைந்து வரும். ஃபேல் வந்தால் கண்டிப்பாக ஃபாயில் வரும். அந்த ஃபாயில் எத்தனை டைப்பில் வரும்? மூணு டைப்பில் வரும். துவாஹிரா வரும், பாரிஸா வரும், முதுமர்வா வரும். இப்போ துவாஹிராவிற்கு உதாரணம் சொல்கிறேன். ஹரஜ ஜெய்துன், ஜெய் வெளியேறி விட்டான், ஜெயித் வெளியேறி விட்டான். இப்போ இந்த இடத்துல ஹரஜ வெளியேறி விட்டான், செயலோ ஏன்னா ஃபாயில். ஜெய்துன் யார் வெளியேறினா? ஜெய்து தான் வெளியேறினா. அப்போ ஜெய்து தான் ஃபாயில். இந்த இடத்துல பாருங்க, பாரிஸுக்கு உதாரணம் ஹரஜத்து, நான் வெளியேறிவிட்டேன், நான் வெளியேறினேன், இல்லை வெளியேறிவிட்டேன், எதுனாலும் சொல்லிக்கலாம். இப்போ இந்த தூ என்ற லமீர் தான் எனக்கு பாரிஸாக இருக்குது. லமீர் எப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறைந்து வரும், ஏன்னா ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஃபேல்களை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறைய தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வேணால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு ஃபேல் சார்ந்து நடத்துகிறேன். சரிங்களா? இல்லை ஆல்ரெடி நாங்கள் படிச்சிருக்கோம் அப்படின்னா ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க, புரிஞ்சால் சந்தோஷம்தான். இப்போ மறைஞ்சு வர்றதுக்கு ஹரஜ வெளியேறினான். இப்போ ஹரஜ வெளியேறினான் இருக்குல்ல, இதில் எப்படி இருக்குது? லமீர் என்பது மறைஞ்சிருக்கு. ஹுவ என்ற லமீர் தான் இதில் ம இதில் இருக்குது, அது வெளிப்படையாக தெரியாது, மறைஞ்சு வரும். சில லமீர்கள் எப்படி இருக்கும்? வெளிப்படையாக வரும். சில லமீர்கள் எப்படி இருக்கும்? மறைஞ்சு வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹரஜையில் எப்போதுமே எப்படி தான் இருக்கும்? மறைஞ்சு தான் இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரியலையா? அதை கமெண்டில் சொல்லணும். இப்போ பாருங்க, ஃபாயிலுடைய அடையாளம் என்ன? முபததாவுடைய அடையாளம் ரஃபு, ஹபருடைய அடையாளம் ரஃபு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. ஜார் வந்தால் அதுக்கு அடுத்து வர இஸ்மு மஜ்ரூராக இருக்கும் அப்படின்னு. இப்போ ஃபாயிலுடைய அடையாளம் என்னன்னு கேட்டால் ரஃபு பெற்று வரும். இப்போ பாருங்க, ஹரஜ ஜெய்துன், ஜெயித் வெளியேறி விட்டான். இது ஃபாயிலு, இது ஃபாயில். அதனால எப்படி இருக்குது? ரஃபு பெற்று இருக்குது. இது வந்து தால்னா குழம்பிடாதீங்க, இதை நான் அப்படியே எழுதி பழகுனனால அப்படி இருக்குது. ஜெய்துன், ஜெயித் வெளியேறி விட்டான். அப்போ ஜெயித் எப்படி இருக்குது? ரஃபவு பெற்று இருக்குது. ஃபாயில் என்பதனால இது ரஃபவு பெற்று இருக்குது. இதில் வந்து லமீரா இருக்குது. லமீர் எல்லாமே என்னன்ட்டு பார்த்தோம் நம்ம, மபுனின்னு பார்த்தோம்ல.
அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஃபாயில் எப்படி இருக்கும்? ரஃபா பெற்று வரும். புரியுதா? கண்டிப்பாக சொல்லுங்கள் என்ன இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கான பாடம் வந்து இதோட போதும். இதுக்கடுத்து தொடர்ச்சியை நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய இதில் வந்து நம்ம பார்ப்போம். மீசான் தேவை, சர்ஃபு பற்றி தேவை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஒரு ஒரு விவரம் யார் யார் எங்கேருந்து பார்க்கிங்க அப்படிங்கிறத வந்து தகவல் எனக்கு தெரியப்படுத்துங்கன்னா இன்ஷா அல்லாஹ். சரி, சுபஹான் அல்லாஹ் பிஹம்தி சுபஹான கல்லாம் அபியம்திய வாசுகத் அல்லா இலாஹ இல்லான்த அஸ்தகுஃபிருக்க வாத்துபிலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.